குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் ராகு கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு ராகு ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ராகு மேஷத்தில் சம்மந்தப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக துலாம்ங்கிற இடத்துல கேது சம்மந்தப்படுவார். அப்போ நம்ம பார்க்கும்போது ராகுவும் அதன் மூலமாக கேதுவும் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறதையும் சேர்த்தே பார்க்கலாம். பொதுவாகவே Rahu Ketu anti clockwise டைரக்ஷனில் தான் டிரான்சிட் ஆவார். இப்போ அவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது ரிவர்ஸ் டைரக்ஷனில் நடக்கும். பொதுவாகவே ராகு மகரம், மேஷம், ரிஷபம், கன்னி மற்றும் கடகம் இந்த இடங்கள்ல நல்ல சிறப்பான பலனை தரும். அதுபோல கேது துலாம், விருச்சிகம், கும்பம், ஓரளவுக்கு தனுசு மற்றும் மீனம், அது மட்டும் இல்லாமல் சிம்மம், இந்த மாதிரி இடங்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார். இப்போ ராகுக்கு மேல் சுற்றுப்பாதையும் கேதுக்கு கீழ் சுற்றுப்பாதையும் உகந்த இடங்கள். இப்போ மேஷம் தொடங்கி கன்னி வரைக்கும் ராகுக்கும், துலாம் தொடங்கி மீனம் வரைக்கும் கேதுக்கும் நல்ல உகந்த இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகுவை பற்றி பார்க்கும்போது, இப்போ மேஷ லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகுவுடைய பலன்கள் பார்க்கும்போது ராகு வீடு கொடுத்த அந்த கிரகம் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ராகு சார்ந்த நட்சத்திரம், அப்போ எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரோ அதையும் சேர்த்து பார்க்கணும். இப்படி பார்த்தா தான் நமக்கு ராகுவோடைய உண்மையான பலன் நமக்கு தெரியும். ஜோதிடத்திலே ரொம்ப நுணுக்கமான பல விஷயங்கள் வந்து ராகு கேது மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். கணிக்கிறதுக்கு ரொம்ப கடினமான கிரகம் அப்படின்னு சொன்னால் ராகு கேது கிரகங்கள் தான். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் இது சம்மந்தப்படக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவில் மேஷ லக்னத்துக்கு துலா ராகு எப்படிப்பட்ட யோகத்தை தருவார்னு பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடமான துலாம்ங்கிற இடத்துல ராகு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக முதல் வீடு மேஷத்திலேயே கேது இருப்பார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்முடைய லைஃப் பார்ட்னர்ஸ், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், இது இவங்களெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இப்போ இந்த இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கக்கூடாது. பொதுவாகவே அப்படி ஏழாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அந்த ஜாதகர்லாம் தாமத திருமணம், திருமணத்தில் சில தடைகள், பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு வேற்று மதத்தினரோட ஒரு திருமணம் நடக்கக்கூடிய யோகம். இப்போ வேற ஒரு மதத்தோடையோ வேற ஒரு ஜாதியோ வேறொரு மதத்தையோ அவங்க திருமணம் செய்யக்கூடிய யோகம் அப்படி கிடைச்சிரும். பொதுவாகவே இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் லவ் மேரேஜ் அதிகமாக செட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ துலாம்ங்கிற இடத்துல செவ்வாயோடைய சித்திரை நட்சத்திரம், ராகுவோடைய சுவாதி, குருவோடைய விசாக நட்சத்திரம், இந்த நட்சத்திர தொகுப்புகள் தான் இருக்கும். அப்போது இது ஏதோ ஒரு நட்சத்திரத்தை தான் ராகு இருப்பார். அப்போ முதல்ல இந்த நட்சத்திர சாரம் பார்த்துடலாம். ஒருவேளை செவ்வாயோடைய நட்சத்திரத்திலே இருந்தா அப்படின்னா, இப்போ செவ்வாயோடைய நட்சத்திரம் சித்திரையிலேயே ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதிக கோபமும், கணவன் மனைவிக்குள்ள ஈகோ ப்ராப்ளம்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே கூட நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை சாரம் பெற்ற இந்த ராகு, செவ்வாயுடைய சாரம் பெற்ற ராகு கண்டிப்பாக கொடுத்துடுவார். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேற்றுமையும் பிரச்சனைகளும் இருக்க சான்ஸ் இருக்குது. ஒருவேளை ராகு சுயசாரம் ஏறி இருந்தால், சுவாதி நட்சத்திரத்திலே ராகு இருந்தால், அப்போது அதிக பலன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய ஆப்போனண்ட்டால் நல்ல பலன்கள்லாம் தரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இங்கேயும் கொஞ்சம் ஈகோ ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார் ஏழாம் இடத்துல. அந்த ராகுவுடைய சுபத்துவ பாவத்துவத்துக்கு அடிப்படையில் அந்த நபருக்கு தன்னுடைய நண்பர்களாலேயோ தன்னுடைய லைஃப் பார்ட்னர்ஸால் ஆதாயம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஒருவேளை ராகு குருவுடைய நட்சத்திர சாரம் விசாக நட்சத்திரத்தில் இருந்தால் இவங்களுக்கு ஒரு சில சுப விரயங்கள் ஏற்படும். குருவே இந்த மேஷ லக்னத்துக்கு பாக்யாதிபதி, அதனால் இவங்களுக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போது இந்த 3 நட்சத்திர சாரங்கள்லேயே குருவுடைய விசாக நட்சத்திரத்தில் ராகு இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அப்போ இவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதுபோல் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத ஆன்மீக நம்பிக்கையெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். இப்போ துலாம் அப்படின்னு சொன்னாலே அது சுக்கிரனுடைய வீடு. இப்போ சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்து இந்த ராகுவோடைய தன்மை மாறும். இப்போ சுக்கிரன் ஒரு சுபகிரகம். முதல் வீடான மேஷத்தில் இப்போ சுக்கிரன் அமைய பெற்றால் அந்த இடத்துல கேதுவோட சுக்கிரன் சேருவார். அப்போ கேதுவை புனிதப்படுத்துவார். அதே சமயத்தில் தன்னுடைய பார்வையால் ராகுவையும் புனிதப்படுத்துவார். அப்போது லக்னத்தில் அமையக்கூடிய சுக்கிரனால் கேது திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கேதுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய அந்த அஸ்தங்கா அமைப்பை பொறுத்து சுக்கிரனோட திசை பலன் தருமான்னு பார்க்கணும். இப்போ ஒரு 10-12 டிகிரிக்கு மேலே விலகி இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சுக்கிர தசையும் கேது தசையும் நல்ல சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ டிகிரியில் ராகுவை பார்க்குறாரோ அதுக்கு ஏற்ப ராகு தசையும் சிறப்பான பலனை தரும். இந்த ராகு தசையில் இவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகம், குடும்பம் அமையக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. குறிப்பாக இவங்களுக்கு எதிர்பாலினருடைய நட்பு அதிகமாக கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆண் ஜாதகராக இருந்தால் அவங்களுக்கு பெண் சகவாசம் அதிகமாக இருக்கும். அதுபோல் ஒரு பெண் ஜாதகராக இருந்தால் ஆண் சகவாசம் அதிகமாக ஏற்பட சான்ஸ் இருக்குது. சின்ன வயசில் இந்த ராகு திசை வந்ததுன்னா படிப்பில் சில பிரச்சனைகளை கொடுத்துரும். அவங்களுக்கு டெக்னாலஜி மேலே அதிக நாட்டம் ஏற்படும். மொபைலில் நிறைய வீடியோஸ் பார்க்குறது, தேவையற்ற சில பிரச்சனைகளை மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதுவே ஒரு நடுத்தர வயதில் ராகு திசை வந்ததுன்னா அவங்களுக்கு திருமணம் வாழ்க்கை அமையிறது, குடும்பம் அமையிறது, ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொருளாதார மேம்பாடெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கும். ஒரு சிலருக்கு தன்னுடைய லைஃப் பார்ட்னர் மூலியமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இப்படி எல்லாவித யோகமும் இந்த சுக்கிரன் லக்னத்தில் இருந்து அவங்களுக்கு ராகு தசை இள வயதில் வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது ரிஷபத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் ராகு தசை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா வீடு கொடுத்தவர் 8ஆம் இடத்துல மறைவுங்கிற அமைப்பு அப்படி பார்க்கும்போது, அது ராகு திசை நடக்கும்போது ராகுக்கு வீடு கொடுத்தவர் 8ஆம் இடத்துல மறைவுங்கிற அமைப்புப்படி பார்க்கும்போது ராகு திசையில் நன்மை தீமை கலந்த ஒரு பலனாக இருக்கும். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் மனைவி மூலமாக பொருளாதார மேன்மை அடைய சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு சான்சஸும் இருக்கும். குறிப்பாக கம்யூனிகேஷன் பேஸ் பண்ணி வேலை பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் இருக்கும். அப்போ ஒரு டீச்சராக வேலை செய்கிறவங்க, ஒரு வக்கீலாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த ராகு திசையில் நல்ல யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் சமையல் துறை, ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, ஒரு டூரிஸ்ட் கைடாக இருக்கிறவங்க, இவங்களுக்கும் ஒரு நல்ல சிறப்பான யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போது சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கும்போது மேஷ லக்னத்துக்கு முயற்சியால் நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு தன் வீட்டுக்கு வீடு கொடுத்தவர் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புப்படி உங்களை எதிர்பாராத அதிர்ஷ்டம்லாம் இருக்கும். ஒரு சொத்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதுபோல் ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். குறிப்பாக தன்னுடைய எதிர்பாலினருக்கு, அதாவது இந்த ஜாதகர் ஆணாக இருந்தால் தன்னோட மனைவிக்கு அதிக ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ராகு திசையில் இருக்கும். அதுபோல் பெண்ணாக இருந்தால் ஆண்களுக்கு தன்னுடைய மனைவி மூலியமாக ஆதாயம் ஏற்படும். புதிய ட்ரெஸ், குறிப்பாக அந்த சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆடை அணிகலன்கள்லாம் நம்ம குறிக்கக்கூடிய இடம். அதுபோல் ஹோட்டலில் போய் நிறைய சாப்பிட்றது, நிறைய இடத்துக்கு விசிட் பண்ணுறது, இப்படி உல்லாச பயணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இதுவே சுக்கிரன் 4ஆம் இடத்துல அவர் வந்து திக்பலத்தோடு இருக்கும்போது சொத்துக்கள் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். ஒரு சிலருக்கு தாயாருடைய அன்பு பாராட்டுதலும் சொந்த வீடு வண்டி வாகன யோகம்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கனரக வாகனங்கள் வாங்கி அதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணக்கூடிய யோகம்லாம் இருக்கும். அதை ராகு தசையில் குறிப்பாக வீடு கொடுத்தவர் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, அதுவும் கடகத்தில் இருந்து திக்பலத்தோட லக்னத்துக்கு திக்பலத்தோடு இருக்கக்கூடிய சுக்கிரனால் புதிய வண்டி சேர்க்கையெல்லாம் இருக்கும். டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் குறிப்பாக வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த பிஸ்னஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போது ஒரு சின்ன ஆட்டோ டிரைவர்லேருந்து ஒரு பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அவங்கவுங்களுடைய அந்த சுக்கிரன் ராகுவோடைய வலிமைக்கு ஏற்ப. சுக்கிரன் 5ஆம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது அங்கே அவருக்கு ஆகாத இடம். சுக்கிரன் சரியாக அங்கே செயல்பட மாட்டார். இந்த அமைப்பில் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு லாபத்தில் நிறைய பிரச்சனைகளும் மூத்தவர்களால் சில பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக தன்னுடைய ஆப்பனண்ட்டோடைய சொந்தத்தின் மூலியமாக நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. இப்போ கணவராக இருந்தால் தன்னோட மனைவி வழி சொந்தங்கள், குறிப்பாக தன்னுடைய மாமனார் மாமியார், அது இல்லைன்னா தன்னுடைய பிரதர் இன்லா இவங்களுடைய வழியில் நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்களோட கருத்து வேற்றுமை, ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸுன்னு அவமானப்படக்கூடிய ஒரு துர்பாக்கியம் கூட இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. பிள்ளைகள் படிப்பில் சில பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக சின்ன வயசில் இருக்கக்கூடிய பசங்களாக இருந்தால் படிப்பில் ஏமாற்றமும் தோல்விகளும் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுவே சுக்கிரன் 6ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சார், ராகுக்கு வீடு கொடுத்தவர் 12ஆம் இடத்துல நீச்சம்ங்கிற அமைப்பு அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு விதத்தில் அது யோகமாக மாறிடும். அந்த காலகட்டத்தில் வெளிநாடு பிரயாணம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. குறைஞ்சது தான் ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்புக்காவது இவங்களுக்கு வர ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுபோல் லோன் எடுத்து ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு யோகமோ வண்டி வாங்குறதுக்கான யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக ராகு திசை நல்ல சிறப்பான யோகத்தையே கொடுக்கும். ஒருவேளை 7ஆம் இடமான துலாம்ங்கிற இடத்துலையே சுக்கிரன் உச்சம் அடைஞ்சா அங்கே ராகுவோட எந்த அளவுக்கு அவர் நெருக்கமாக இருக்காருங்கிறது பொறுத்து பலன் மாறும். இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல மனைவி, மனைவியோட நல்ல அன்பு பாராட்டக்கூடிய யோகமும், இந்த ஜாதகருக்கு நிறைய பேருடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். இவங்க வந்து தாயார், தன்னுடைய சகோதரிகள், தன்னுடைய மனைவி, இப்படி எல்லார் மூலியமாகவும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அம்மாவும் தன்னுடைய சிஸ்டர்ஸ், அது தவிர தன்னுடைய மனைவி எல்லாருமே போட்டி போட்டுக்கிட்டு இவங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த இடத்துல கிட்டத்தட்ட 2 சுக்கிரனுடைய வலிமை அந்த ராகு தசை கொடுத்துரும். சிலருக்கு பொருளாதார மேன்மை ஏற்படும், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இதுவே சுக்கிரன் விருச்சிகத்தில் அமையப்பெறும்போது வீடு கொடுத்தது தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புப்படி பொருளாதார மேன்மையும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு ஏற்பட சான்ஸ் இருக்குது. பங்கு சந்தையில் லாபம், அது மாதிரி ஒரு டெபாசிட்ஸ் மூலிமா இவங்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு லாபம் பார்க்க முடியும். ஒரு சில பேருக்கு சூதாட்டத்தில் பணம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் 9ஆம் இடமான தனுசில் இருக்கும்போது துலாம்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு அது 3ஆம் இடமாக அமையறதுனால இவங்களுக்கு முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும், முயற்சிக்கு உண்டான நல்ல ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஆன்மீக பிரயாணங்கள்லாம் இந்த ராகு தசையில் நடக்க சான்ஸ் இருக்குது. ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக நிறைய இடம் ட்ராவல் பண்ணுவாங்க. ஊர் விட்டு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்க சான்ஸ் இருக்கும். அதுபோல் குறிப்பாக இந்த ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். கொரியர், லாஜிஸ்டிக்ஸ் இந்த போல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாக மாறிடும். ஒரு சிலருக்கு ஆன்மீக நம்பிக்கையும் ஆன்மீக சிந்தனையும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். ஒருவேளை சுக்கிரன் மகரத்தில் இருந்தால் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு அவர் 4ஆம் இடமா போயிடுவார். அந்த அமைப்பு படி பார்க்கும்போது சுக்கிர தசை ராகு தசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வாகன சேர்க்கை அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போ ஒரு கார் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு அடிஷ்னல் கார் வாங்குப்பாங்க. ஒரு 2 வீலர் வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னொரு அடிஷ்னல் 2 வீலர் கிடைக்கும்.
ஒரு சிலருக்கு பரிசு பொருளாகவே தனக்கு 2 வீலர்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நிறைய காம்படிஷன்ஸ்லாம் அவங்களுக்கு சாதிச்சு அவங்களுடைய சாதனைக்காக எதிர்பாராமல் மல்டிபிள் வெஹிக்கிள்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் வெஹிக்கிள்ஸ் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஒரு பஸ் வச்சு ஒரு டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்களுக்கு புதிய பஸ்ஸஸ் வாங்கிறதுக்கான யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். இதே சுக்கிரன் கும்பத்தில் இருந்தால் இந்த லக்னக்காரர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக ராகு திசையில் பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய பெற்றோர்களை அவங்கள வர வைப்பாங்க. பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதுபோல் ஒரு சில மூத்தவர்களால் இவங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவருடைய பெரியப்பாவோ இவங்களுடைய தாத்தா வழியில் ஏதோ ஒரு லேண்டோ ஒரு சின்ன ஒரு வில் அவங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத சொத்துக்கள் அதன் மூலியமாக இவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்கு. சுக்கிரன் மீனத்தில் உச்சமடையும் போது லக்னத்தில் 12ஆம் இடத்துலையே சுக்கிரன் உச்சமடைகிறாருங்கிற அமைப்புப்படி பார்க்கும்போது ராகுக்கு வீடு கொடுத்தவர் 6ஆம் இடத்துல உச்சம். அந்த அமைப்புப்படி பார்த்தோம்னா ராகு திசையில் சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. வீண் விரயங்களும் எதிரிகளால் நிறைய பிரச்சனைகள், பிஸ்னஸில் காம்படிட்டர்ஸால் நிறைய தொல்லைகள்லாம் சந்திப்பாங்க. அதே போல் பேங்க்கில் அவ்வளோ ஈஸியாக அவங்களுக்கு லோன் கிடைக்காது. அதே போல் வாங்கின லோனும் கரெக்டாக கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படும். இப்படி ராகு திசையில் சில பிரச்சனைகள் தான் சந்திப்பாங்க. முதல் 10 வருஷம் பயங்கரமான பிரச்சனைகளை சந்தித்து அடுத்த 10 வருஷத்தில் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவாங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணமும் வெளிநாடு மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக லாபமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒருவேளை மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கான சூழ்நிலை இருக்கும். அப்பயும் அந்த ராகு திசையில் முதல் 10 வருஷத்தில் படிப்பில் சரியான கவனம் செலுத்த முடியாமல் ஒழுங்காக படிக்க முடியாமலாம் அவங்களுக்கு போயிடும். சில பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. இப்படி துலாமில் இருக்கக்கூடிய ராகு துலாத்துக்கு அதிபதியான சுக்கிரனுடைய அமைப்புப்படி தன்னுடைய தசா காலங்களை சில நல்ல பலன்களும் கெடு பலன்களும் கொடுப்பார். இனி அடுத்த பதிவில் இதே மேஷ லக்னத்துக்கு விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ராகு எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.